இப்போ நான் முழுக்க முழுக்க நமக்கு நல்லா தெரியும், ஒரு மோசமான காலகட்டத்தில் இருக்கோம். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்மளை இந்தியாவெங்கும் சூறாவளி போல பெருமை அரசியல், அதாவது ஒவ்வொரு தனி மனிதனையும் ஒவ்வொரு தனி சாதிகளையும் மிக அவன் அவனுக்குள்ளே இருக்கிற சாதி வெறியும் அவனுக்குள்ளே இருக்கிற அவனுக்கு எதுவுமே கிடைக்காது, ஆனால் அவனுக்கு ஈஸியாக கொடுக்க முடியுது, பெருமையை தான் கொடுக்க முடியும். அந்த பெருமையை கொடுப்பதன் மூலமாக ஒவ்வொரு மனிதன் மனிதனையும் தனித்தனியாக பிரிப்பதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கும்போது ஒரே ஒரு ஆள் மட்டும் நின்று நிலைநிறுத்துவது அப்படிங்கிறதுக்குல்ல, நீங்கள் நினைக்கலாம் ஒரு யானை கூட்டத்தை வந்து ஒரு தனி மனுஷன் நினைச்சா மடைமாற்றம் பண்ணிடலாம், ஒரு ஓநாய் கூட்டத்தை ஒரு தனி மனுஷன் நினைச்சா மடைமாற்றம் பண்ணிடலாம். ஆனால் இவ்வளோ பெரிய சிறுத்தை கூட்டத்தை வச்சுக்கிட்டு அதை ஒரு இடத்துல நிலைநிறுத்துறது இருக்குல்ல, ஒரு தத்துவத்தின் இடத்துல, ஒரு தத்துவத்தில், ஒரு வரலாற்றில், ஒரு தத்துவத்தில் ஒரு பூரிப்பான நம்மளால் நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல கொண்டு நிப்பாட்டி சமர் புரியுறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா யார் வேணாலும் மடைமாற்றம் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு பெரும் கூட்டத்தை ஈஸியாக மடைமாற்றம் பண்ணி பள்ளத்தாக்குகளை தள்ளி வீழ்த்த முடியும். அப்படி நம்ம இந்த ஓநாய் குலச்சினம்னு ஒரு நாவல் இருக்கு, அதில் குதிரைகளையும் மான்களையும் வந்து ஓநாய்கள் மடமாற்றம் பண்ணி வீழ்த்தும். அது மாதிரி இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு உள்ள அரசியல் எப்படி இருக்குன்னா, மக்களை மடைமாற்றம் பண்ணி மக்களை திசை திருப்பி மக்களை பெரும் பெரும் பள்ளத்தாக்கில் தள்ளி கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வைத்துக்கொண்டு அதை ஒற்றை இடத்தில் நிறுத்தி வைத்து அதை நிறுத்தி வைத்து அங்கே வா சண்டை போட வா அங்கே வந்து பேசு அப்படின்னு நிப்பாட்டுறது இருக்குல்ல, அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை திறம் என்ன, அது பெரிய வியப்பு, ஒரு பெரிய ஆற்றல். ஒரு ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு பேசுகிற வீடியோவும் பார்க்கும்போது நான் வந்து என்ன சொல்கிறது, இப்போ சினிமா பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நமக்கு படிக்கிறதுக்கான நேரம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. சும்மா இன்னைக்கு இன்றைய நிமிடம், நாளைக்கு விடிஞ்சா நாளைக்கு, நாளான்னைக்குனா நாளான்னைக்கு டெய்லி இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கு, இந்த சமூகம் என்ன மாதிரியான உளவியலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு புரிந்து கொள்வதற்கு thiruma வீடியோ ஒன்றை பார்த்தாலே போதும், அவரோட பேச்சை ஒன்று கேட்டாலே போதும். நான் அதுக்கு தயார்படுத்திக்கவே என்ன, ஒரு வீடியோ நாளைக்கு ஒரு வீடியோ பார்த்துட்டோம்னா ஓகே, ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடும் நமக்கு. நாம் களமாடுவதற்கு, நாம் நம் செல்கிற பாதை மிக சரியான பாதை தான் அப்படின்னு போவதற்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.